நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
The Spirit of the Lord is upon me, because he hath anointed me to preach the gospel to the poor. He hath sent me to heal the brokenhearted, to preach deliverance to the captives, and the recovering of sight to the blind.
இன்றைய உலகத்தில் நாம் அனைவரும் பண்பாடுகளை, வழிபாடுகளை வழக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த மரபுகளை நாம் தொடர்ந்து செய்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்த அனைத்தையும் தவறாமல் செய்கின்றோம். இப்படி வழக்கமாக கொண்டு வாழ்ந்தால் இறைவனின் அனுக்கிரகம் நம்ம இதயத்தை மகிழ்விக்கும் என்ற எண்ணம் நம்மில் அனைவருக்கும் இருக்கின்றன. வழக்கத்தை தினந்தோறும் பின்பற்றினால் நான் என் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவேன் என்ற எண்ணமும் நம்மில் பல பேருக்கு உண்டு. ஆனால் இந்த வழக்கம் நம்மில் பல பேருக்கு பழக்கமாக மாறுவது இல்லை. திரு அவை தருகின்ற அனைத்து அருட்சாதனங்களிலும் பங்கேற்க வேண்டும் என்பது நாம் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் அதை பழக்கமாக மாற்றுவதிலே, நம்முடைய ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்வதிலே நாம் தவறுகின்றோம். இப்படி வழக்கத்தை மையமாக வைத்து வாழ்ந்தோமே என்றால் நம் வாழ்விலே நோக்கத்தை புரியாமல் நாம் வாழ்கின்றோம். இப்படி நோக்கத்தை புரியாமல் வாழும் உள்ளங்களுக்கு இன்றைய மூன்றாம் பொதுக்காலம் நம்மை ஒரு நல்ல பழக்கத்தோடு வாழ்ந்து இறைவனை ஆழமாக பற்றி கொள்ள இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம், தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இயேசு தன்னுடைய நோக்கத்தை அறிந்து அவர் வாசித்த எசாயாவின் சுருள் அவர் வாழ்வுக்கு ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுத்தது. ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று வாசிக்கின்றோம். ஆக தன்னுடைய உண்மையான பணி என்ன என்பதை அறிந்து கொள்கின்றார். இயேசு சொன்ன வார்த்தைகளை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஆமாம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது. இயேசுவின் ஒட்டுமொத்த பணி ஆவியால் நிரம்பி இருந்தது. நம் அனைவருக்கும் கடவுள் தனித்தனி திட்டத்தை வகுத்திருக்கின்றார். அந்த திட்டத்தை நாம் அவர் விருப்பத்தின்படி நிறைவேற்றும் போது நாமும் தூய ஆவியால் நிரப்பப்படுகின்றோம், ஆட்கொள்ளப்படுகின்றோம். நாம் சில கேள்விகள் எழுப்பலாம். நாம் எப்படி தூய ஆவியால் நிரப்பப்படுவோம்? இதை நாம் இயேசுவின் வாழ்விலிருந்தே நாம் கற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடங்களில் வாசிக்க எழுந்தார். இயேசு தொழுகை கூடங்களில் ஜெபிப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார். பல மணி நேரம் இறைவனோடு நல்ல உறவை ஏற்படுத்தினார். இதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருந்தார். அதனால்தான் இயேசு தனிமையான இடத்திற்கு சென்று தந்தையிடம் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துகின்றார் என்பதை நாம் மற்ற நற்செய்தியிலே பார்க்கின்றோம். அதை அவர் பழக்கமாக ஏற்படுத்தினார். அவருடைய கலிலேயா பணி வாழ்வில் தன் நேரத்தை தவத்திலும் ஜெபத்திலும் செலவு செய்தார் என்று வாசிக்கின்றோம். இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகு ஜெபம் செய்கின்றார். அதன் பிறகு தான் தூயாவி அவர் மீது இறங்குவதை நாம் பார்க்கலாம். அவர் ஜெபத்தில் தன்னையே ஈடுபடுத்தியதால் கடவுள் புறா வடிவிலே வருகின்றார். இந்த ஜெபம் அவருடைய பணி வாழ்வு முழுவதும் ஒரு பழக்கமாக மாறுகின்றது. அவருடைய தனிப்பட்ட வாழ்வும் பழக்கமாகின்றது. அமன் பார்த்தவர்களே, இன்று நம்முடைய வாழ்வை சற்று சிந்திக்க வேண்டும். நான் எந்த வகையில் என்னுடைய வாழ்வை பழக்கமாக்கிக் கொள்கின்றேன்? இயேசு இறைவனோடு உறவாடுவதில் வழக்கத்தையும் பழக்கத்தையும் கொண்டு இருந்தார். இந்த வழக்கம் பழக்கம் என்பது என்ன என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். வழக்கம் என்பது நாம் வழிவந்தவர்கள் செய்த பாதையை பின்பற்றி நடப்பது. அதே நேரத்திலே பழக்கம் என்பது நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறோம் என்பது பழக்கம் என்று சொல்லலாம். சில பழக்கங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சில பேர் காலையில் சீக்கிரம் எழுந்து இறைவனிடம் உரையாடுதலை பழக்கமாக கொண்டிருப்பார்கள். சில பேருக்கு ஜெபமாலை சொல்வது பழக்கமாக இருக்கலாம். சில பேருக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது பழக்கமாக இருக்கலாம். சில பேருக்கு தங்கள் வாழ் பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்பது ஒரு பழக்கமாக இருக்கலாம். ஆக நாம் எப்படிப்பட்ட பழக்கத்தை நாம் பின்பற்றுகின்றோம், எப்படிப்பட்ட வழக்கத்தை நாம் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க இன்றைய நாள் அழைப்பு விடுக்கின்றது. இயேசு தன் வாழ்வு முழுவதும் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த ஜெபம் அனைவரையும் மன்னிக்க வைத்தது. அந்த ஜெபம் பிறரை ஏற்க வைத்தது. அந்த ஜெபம் துன்பப்படுவோருக்கு ஆறுதலாக இருந்தது. அந்த ஜெபம் வாழ்வின் முக்கியத்துவத்தை அறிய செய்தது. துன்படுவோருக்கு ஆறுதலாக இருந்தது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலேயே இஸ்ரேல் மக்கள் இறைவன் முன் அழுகிறதை நாம் பார்க்கலாம். ஆனால் கடவுள் இறைவாக்கினர் எஸ்ராவை அனுப்பி அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவராக வருகின்றார். இஸ்ரேல் மக்கள் வழக்கமாக கொண்டிருந்த கடவுளை பழக்கமாக கொள்ளவில்லை. அவரை தங்கள் இதயத்தில் பார்க்கவில்லை. தனிப்பட்ட வாழ்வில் கடவுளை பெறவில்லை. அதனால் கடவுளை விட்டு விலகினர். அதனால் தான் இணைச்சட்டம் அதிகாரம் 7 வசனம் 6 வாசிக்கின்றோம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம் நீங்கள். மண்ணிலுள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் சொந்த மக்களாக கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். இது கடவுள் மக்கள் மீது வைக்கும் நெருங்கிய உறவு. மேலும் இணைச்சட்டம் அதிகாரம் 47 வசனம் 7 வாசிக்கின்றோம். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாவது உண்டா என்று வாசிக்கின்றோம். ஆக இதன் மூலம் இஸ்ராயேல் மக்கள் தங்கள் கடவுளை பெயர் சொல்லி கூப்பிட்டும் அனுபவித்து மிரக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது அவர்கள் வாழ்வில் வழக்கமாக இருந்தது. ஆனால் அவர்கள் நாளடைவில் கடவுளை மறந்தனர், பழக்கங்களை மறந்தார்கள். எப்பொழுது கடவுளின் அன்பை உணர்ந்தார்கள் என்றால் அவர்கள் தங்கள் வாழ்வை நினைத்து மனம் வெதும்பி அழும்போதுதான். நம்முடைய வாழ்வில் நாம் கடவுள் மீது ஆழ்ந்த உறவு வைக்க வேண்டும். அவரை நாம் தினமும் கூப்பிட வேண்டும். இதை நாம் வழக்கமாக கொண்டு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த உறவு நாம் துன்பப்படும் போது நமக்கு வலிமையை கொடுக்கும். சோதனையில் வாடும் போது நமக்கு பக்க திடனாக இருக்கும். அதைத்தான் இன்றைய பதிலுரை பாடல் நமக்கு தெளிவாக சொல்கின்றது. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆக இறைவனின் வார்த்தையை நாம் உள்வாங்கி தியானிக்கின்ற போது நாம் இறைவனின் உறவிலே என்றும் இருப்போம் என்ற சிந்தனையை கொடுக்கின்றது. இந்த இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் உடல் உருவகத்தை தன்னுடைய கொரிந்து நகர மக்களுக்கு விவரிக்கின்றார். உடல் ஒன்றாய் இருப்பது போல நாம் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கின்றோம். அப்படி ஒன்றாக இருக்கும் நம் வாழ்வில் கிறிஸ்துவின் சாயல் இல்லை என்றால் நம் வாழ்வு அர்த்தமற்றதாகிவிடும் என்று சொல்கின்றார். கடவுள் ஏற்படுத்திய உடல் உருவகம் அவரை மகிமைப்படுத்தவும் அவரோடு இருக்கவுமே தவிர நம் சுயநலத்தோடு வாழ்வதற்கு அல்ல. இன்று நம்மை நாம் நல்ல பழக்கத்திற்கு கொண்டு வராமல் நம்மை நாம் ஏமாற்றி கொண்டு இருக்கின்றோம். உடல் உருவகத்தின் வழியாக புனித பவுல் கொரிந்திய மக்களை நல்வழிப்படுத்துகின்றார், நல்ல பழக்கத்தில் வழிவகுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே வழக்கமாக வாழ்ந்த இஸ்ரவேல் மக்களை எஸ்ரா திருச்சட்ட நூலின் மூலம் நல்ல பழக்கத்தோடு வாழ வழிவகுக்கிறார். அதே போல இயேசுவின் போதனை நாசரேத்து மக்களுக்கு அறியாமையில் இருந்து விடுதலை தருவதாக அமைகிறது. அதாவது வழக்கத்திலிருந்து பழக்கத்திற்கு கொண்டு வருவதாக அமைகின்றது. இன்று நம்மில் இருக்கும் இருளை அகற்றி மனித மாண்போடு நடக்கும் போது இன்று நாம் கொண்டாடும் குடியரசு தினம் அர்த்தமுள்ளதாக இருக்கும். நல்ல பழக்கத்தை நம் வாழ்வில் செய்யும் போது நம்முடைய நாடு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் மனிதன் தீய பழக்கத்தால் வாழ்வு நிலையை மாற்றுகின்றான். கேரளத்தில் நடந்த சம்பவம் நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தீய பழக்கத்தால் இறைவனின் படைப்பு அழிக்கப்படுகின்றது, பாதுகாப்பு இல்லை. இந்த நிலை மாற வேண்டும். நம்மை நாம் மாற்ற வேண்டும். நல்ல பழக்கத்தை கையாண்டு வாழும் போது நம்முடைய வார்த்தைகள் பிறருக்கு இனிமையாக இருக்கும். இறைவாக்கின எஸ்ராவின் திருச்சட்ட நூல் இஸ்ராயல் மக்களுக்கு இதயத்தை மகிழ்விப்பது போல இறைவனின் போதனை வாழ்வின் மகத்துவத்தை கொண்டு வந்தது போல நாமும் நம்முடைய வாழ்வில் பிறரை நம்முடைய செயலால் வாழ வைப்போம். இருளை அகற்றி ஒளியை கொண்டு வருவோம். அவ்வாறு செய்யும் போது நம் வாழ்வு மாற்றம் பெறுகின்றது. நாம் புதுப்படைப்பாக மாறுகின்றோம். அத்தகைய உயரிய வாழ்வை வாழ இன்றைய நாள் நம்மை அழைக்கின்றது. ஜெபம் வாழ்வின் ஆயுதமாக, ஆயுதம் நம் இயேசுவாக இருந்து அவருடைய உறவில் சங்கமிக்க இனிதாய் வாழ்வோம். வழக்கத்தை பழக்கமாக மாற்றுவோம்.